இங்க ஒரு சின்ன பையன் அவனோட மொட்டை தலையில அவனே தயாரிச்ச ஒரு மருந்தை தேய்க்கிறான். ஆனா அது ரொம்ப தண்ணியா இருக்கிறனால தலையில கூட நிக்காம கீழே ஊத்திட்டே இருக்கு. உடனே பக்கத்துல உள்ள பீனட் பட்டர் எடுத்து அதை எடுத்து தலையில தேய்ச்சிக்கிறான். இப்ப நைட்டு ஃபுல்லா நல்லா தலையை காய வச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு காலையில வந்து தலையை பார்த்தா கொஞ்சமா முடி வளர ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்து அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா இதுலதான் ஒரு பெரிய வில்லங்கமே இருக்குன்னு அவங்க அப்பாவுக்கு தெரியல. ஏன்னா இவனுடைய முடி நிமிஷத்துக்கு நிமிஷம் வளர ஆரம்பிக்குது. இப்படியே போக போக அவன் ஸ்கூலுக்கு போய் பார்த்தா அவனோட ஷோல்டர் வரைக்கும் முடி வளர்ந்துருது. இதை பார்த்த அந்த ஃப்ரெண்ட்ஸ்னா இது விக்கா இருக்குமோன்னு செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவன் கிளாஸ்ல உட்கார்ந்துருக்கிறப்ப பார்த்தா இவன் கண்ணுக்கு முன்னாடியே முடி வளர்ந்துகிட்டே இருக்கு. ஒரே நாள்லயே இவனுடைய முடி பின்னாடி பெஞ்ச் வரைக்கும் வளர்ந்துருது. பின்னாடி உட்கார்ந்துருக்கிற அந்த பையனும் அந்த முடியை நான் சிசர்ல கட் பண்ணி அந்த பேக்ல போட்டுக்கிட்டே இருக்கான். இப்ப ஸ்கூல்ல முடிச்சுட்டு வீட்டுக்கு வர கேப்ல இன்னும் பெருசா முடி வளர்ந்துருது. இந்த முடி இருக்கிறனால இவனால டின்னரை கூட சரியா சாப்பிட முடியல. தூங்கும் போது கூட அந்த முடிய கயிறால கட்டி வச்சுட்டு உட்கார்ந்த இடத்துலயே தூங்குறான். இதனாலேயே அவங்க அப்பா காலையில சீக்கிரம் எந்திரிச்சதும் அவனுடைய முடிய மூட்டை மூட்டையா கட்டி குப்பையில தூக்கி போடுறதுதான் அவருடைய வேலையாவே இருக்கு. இந்த முடியால ரோட்ல இவனால நிம்மதியா கூட நடக்க முடியாம காத்தடிச்சா கூட இவனுடைய முடி பக்கத்துல உள்ள செடியில மாட்டிக்குது. இதை பார்த்ததும் இவனுடைய ப்ரொஃபசர் இவனை கூட்டிட்டு போய் ஒரு விக் ஃபேக்டரியே உருவாக்கிடுறாரு.